இப்போ ஜென்ரலாக இந்த கூட்டத்தொடர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க. எதிர்கட்சிகள்லாம் கேள்வி கேட்டதுக்கப்புறம் நீங்கள் பதில் சொல்லணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முந்திக்கிட்டு இவர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்களே வந்து விளக்கம் கொடுக்குறீங்க, நீங்கள் கேள்வியே கேட்கல. நீங்கள் அதாவது எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்பிடுவாங்களோ செஞ்சிருவாங்களோ, இதே தவறத்தான் வந்து நீங்கள் கரூர்லேயே செஞ்சீங்க. நீங்கள் யாருமே எதுவுமே கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களாவே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறீங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை பேச சொல்கிறீங்க, SenthilBalaji அவர் வாலண்டியராக வந்து ஸ்லைடு சோளம் போட்டு காமிக்கிறார். நீங்கள் இதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளோ பதட்டம், நீங்கள் ஏன் இப்படி பயப்படுறீங்க? இது வந்து என்ன சொல்கிறது, சட்டசபையிலே வந்து ஒரு முரணாக தான் இருக்குது. appavu வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சபாநாயகர் வேலையை பார்க்கறத விட்டுட்டு dmk க்கு என்ன சொல்கிறது முழு மூச்சாக வேலை பார்க்குறாரு. நீங்கள் இதே சபாநாயகர் வந்து கருணாநிதி எந்த அளவு கேவலமாக திட்டினாருங்கிறது வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அந்த இறப்பு சம்பந்தமாக வந்து பயங்கரமாக பேசினாலும் இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க திமுக காரணம் கூட வந்து என்ன சொல்கிறது அளவுக்கு அதிகமாக நீங்கள் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு நல்லா இருக்கிறீங்களா இல்லையா நீங்கள் பதில் சொன்னாங்க. அவங்க எப்படி செஞ்சாங்க அதை நீங்கள் அவங்க கிணத்துல விழுந்தா நீங்கள் கிணத்துல விழுந்துருவீங்களா? இதெல்லாம் வந்து தவறானது. இப்போ உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி என்ன, நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இன்னொருத்தர கையை காமிச்சு கையை காமிச்சு தப்பிக்க, அப்போ நீங்கள் தப்பிக்க தானே பார்க்குறீங்க. இப்போ நாளைக்கு காலைல இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்து நாளைக்கு காலைல அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட் நீங்களும் கொடுப்பீங்களா? உளவுத்துறை உங்கள் கையில் இருக்குது சார். இது வந்து 3 to 5 o'clock நீங்கள் 2 மணி நேரம் பர்மிஷன் கொடுக்கலாம் சார். அதுக்கு மேலே வந்து அவங்க வெயிட் பண்ணோம்னா மக்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரணும். உங்களுக்கு அறிவு இல்லையா? அதாவது புதுசாக இருக்கிற கட்சி உங்களுக்கு அறிவு, உங்கள் கவர்மெண்ட்டுக்கு அறிவு இல்லை, உங்கள்கிட்ட இருக்க ஆஃபீஸர்ஸ்க்கு அறிவு இல்லையா? அவங்க சொல்ல வேண்டியது அப்படின்னா சட்டையை கிழிச்சுக்கிட்டு ரோட்டில் போய் நின்னீங்க, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். 50 வருஷம் அரசியல் அனுபவம் உள்ளவர் வந்து சட்டை கிழிச்சு ரோட்டில் போய் அது எவ்வளோ அது அசிங்கமாக தெரியல மக்களுக்கு. உங்களை அரசியல்வாதி யாரை ஏற்றுக்கொள்வாங்களா? நீங்கள் அதெல்லாம் மீறி பொய் பித்தலாட்டம் பண்ணி இதுவரைக்கும் அவர் பண்ணின பாலிடிக்ஸுக்கும் அந்த karur ட்ராஜடிக்கு அப்புறம் வந்து அவருக்கே தெரியும் பாலிடிக்ஸுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்கிறது அவர் கட்டாயம் உணர்ந்திருப்பார். நம்ம வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டு போகலாம், எனக்கே அவர் அதுக்கு வந்து இனிமேல் இப்போ அவர் மனதளவுலேயும் வந்து தயாராகிருப்பார். ஆனால் இது வந்து இந்த பாலிடிக்ஸ் செட் ஆகாது. உச்சநீதிமன்றம் உடனடியாக வந்து திமுக சாதகமாக கொடுத்துட்டுன்னா நாங்கள் சொல்ல போகிறதெல்லாம் கிடையாது. முதல்ல நீங்கள் வந்து ஹைகோர்ட்டையும் சுப்ரீம் கோர்ட்டையும் நீங்கள் மதிக்கணும். உங்களுக்கு நமக்கு சாதகமாக வரும்போது மட்டும் மதிக்கிற அந்த எண்ணத்துலேருந்து இவங்க வெளியே வரணும். இந்த தவறான தகவல்களை பரப்புறது, இவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு, கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ பணம் வந்து விளையாடி இருக்குது, இது எப்படி நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? இவங்க நம்ம அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சைட்லேருந்து அவங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ஏன் போறீங்கன்னா அவங்க காரணத்தை அடுக்குறாங்க. இவ்வளோ அதாவது வெளிநாட்டு மதுபானங்கள் இருக்கக்கூடாதுன்னு இருக்குது.
ஸோ vijayக்கு ஃபேவராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க karur கூட்ட நெரிசலுக்கு. இது எப்படி எதிர்கொள்ள இருக்குது சார் தமிழக அரசு?
இல்லை, நீங்கள் இந்த vijayக்கு சாதகமான அப்படின்னு நம்ம சொல்லாதீங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் ஜட்ஜு என்றைக்குமே வந்து இந்த கட்சிக்கு சார்பாக அந்த கட்சிக்கு சார்பாக அப்படி நம்ம அப்படி பேசவே கூடாது. ஏன்னா அது வந்து எந்த கட்சியாக இருந்தாலுமே சரி, அவங்க முன்னாடி என்ன எவிடன்ஸ் இருக்குதோ அதுதான் நம்ம. இது எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு தீர்ப்பு சாதகம் வந்துருச்சுன்னா எங்களுக்கு சாதகமாக கொடுத்துட்டாங்க, அது dmk க்கு ஒரு இது ஆதரவாக கொடுத்தாலும் அவங்க ஜட்ஜ்மெண்ட் என்ன இருக்கோ அதுதான். இவங்க அதில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஹைலைட் பண்ணணும்னு விரும்புகிறேன். என்ன காரணத்துக்காக வந்து அவங்க சிபிஐ விசாரணை கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரே ஒரு காரணம் ரொம்ப வெரி கிளியராக கொடுத்துருக்காங்க. அந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து நீங்கள் அரசியல்வாதி மாதிரி நீங்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது எங்களுக்கு சந்தேகம் வருது. அதாவது இந்த இன்வெஸ்டிகேஷன் முறையாக நடக்காதுங்கிறத அவங்க அங்கேயே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அந்த அந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி அவர் இருக்கிறாரு, அமுதா ஐஏஎஸ் அவங்க இருக்கிறாங்க. அதாவது இருக்கிறலே ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாமே நீங்கள் பேட்டி கொடுத்து என்ன சொல்லிட்டீங்கன்னா vijay மேலே தான் தப்பு, அதாவது நீங்கள் ஒரு சார்பாக நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கீழே உள்ள அதிகாரிகள். இவங்களுக்கு கீழே உள்ள அதிகாரிகள் ஏற்கனவே மேலே உள்ள அதிகாரிகள் வந்து ஒரு சொல்லிட்டாங்க, நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க, ப்ரெஸ் மீட் கொடுத்ததுக்கப்புறம் கீழே உள்ள அதிகாரிகள் வந்து எந்த விதத்தில் வந்து அவங்களால வந்து சரியாக வேலை பார்க்க முடியும்? அதை தான் உச்சநீதிமன்றம் வந்து கிளியராக சொல்கிறாங்க. இது இந்த இதை பார்க்கும்போது நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதில் தான் அவங்களுக்கு டவுட் அதிகமாகுது. ஏன்னா நீங்கள் சாதாரண மக்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிடிச்சி உள்ளே வச்சிடுறீங்க, அடக்குமுறைகள் எல்லாத்தையும் சரிங்க. நீங்கள் உச்சநீதிமன்றம் கேள்வி பெற்றிருக்கீங்களா, நீங்கள் இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஸோ அதனால் வந்து உச்சநீதிமன்றம் சரியான கரெக்டாக ஒரு டிசிஷன் தான் எடுத்துருக்காங்க. இது யாருக்குமே இவங்களுக்கு சாதகம் அவங்களுக்கு சாதகம் அப்படின்னு நம்ம முதல்ல அது பேசவே கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் இது யாரோட கண்ட்ரோல்லையுமே கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல.
தமிழக சட்டப்பேரவையோட கூட்டத்தொடர் தொடங்கி இருக்கு சார், மழைக்கால கூட்டத்தொடர். இதுல பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்துட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. vijay அவர்கள் வந்துட்டு தாமதமா வந்தனால தான் இந்த விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு சார். எப்படி பாக்குறது?
இப்போ ஜென்ரலாக இந்த கூட்டத்தொடர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க. எதிர்கட்சிகள்லாம் கேள்வி கேட்டதுக்கப்புறம் நீங்கள் பதில் சொல்லணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முந்திக்கிட்டு இவர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்களே வந்து விளக்கம் கொடுக்குறீங்க, நீங்கள் கேள்வியே கேட்கல. நீங்கள் அதாவது எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்பிடுவாங்களோ செஞ்சிருவாங்களோ, இதே தவறத்தான் வந்து நீங்கள் karurலேயே செஞ்சீங்க. நீங்கள் யாருமே எதுவுமே கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களாவே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறீங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸை பேச சொல்கிறீங்க, SenthilBalaji அவர் வாலண்டியராக வந்து ஸ்லைடு எல்லாம் போட்டு காமிக்கிறார். நீங்கள் இதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளோ பதட்டம், நீங்கள் ஏன் இப்படி பயப்படுறீங்க? இது வந்து என்ன சொல்கிறது, சட்டசபையிலே வந்து ஒரு முரணாக தான் இருக்குது. நீங்கள் appavu வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சபாநாயகர் வேலையை பார்க்குறத விட்டுட்டு dmk க்கு என்ன சொல்கிறது முழு மூச்சாக வேலை பார்க்குறாரு. நீங்கள் இதே சபாநாயகர் வந்து கருணாநிதி எந்த அளவு கேவலமாக திட்டினாருங்கிறது வந்து மாஞ்சோலை தேயிலைத்தோட்ட தொழிலாளர்கள் அந்த இறப்பு சம்மந்தமாக வந்து பயங்கரமாக பேசினாலும் இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க திமுக காரணம் கூட வந்து என்ன சொல்கிறது அளவுக்கு அதிகமாக நீங்கள் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஸோ இது வந்து இது ஒரு முரண்பாடு தான். நீங்கள் வந்து கேள்விகள் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் பேசியிருக்கணும். நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் எப்படி vijay மேலே நீங்கள் குற்றம் சொல்கிறதுக்கான இன்னும் ஃபைண்டிங்ஸ் எதுவுமே ப்ராப்பராக, அதாவது நீங்கள் ஒரு நபர் கமிஷன் அமைச்சிங்க, அதுக்கப்புறம் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண ஹைகோர்ட் சொல்லிச்சு, இப்போ அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஒருத்தரை நீங்கள் குறை சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இப்போ இவர் கேட்ட மாதிரி எதிர்கட்சிகள் வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறாங்களே, நீங்கள் எப்படி வந்து உடற்கூறாய் வந்து வித்தின் அதாவது ஒருத்தருக்கு 1.5 மணி நேரம் வச்சாலுமே நீங்கள் 41 பேருக்கு நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? இந்த கேள்விகளுக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்க? இது எல்லாத்தையும் விட அரசியலில் என்ன சொல்கிறேன், இந்த இடத்துல சாவு வீட்டில் கூட ஒரு அரசியல் பண்ணக்கூடிய மட்டமான ஒரு கேவலமான புத்திகள் வந்து உங்களுக்கு இவங்களுக்கு தான் இருக்கும், வேறு யாருக்குமே இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல போயிட்டு திமுக மருத்துவர் அணின்னு போடுறீங்களா, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணையே கிடையாது. நீங்கள் வந்து எப்படி சொல்கிறீங்க, இதெல்லாம் அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு? ஏங்க உயிர் போய் ஒரு சாக கிடக்குறாங்க. அப்போ இது எல்லாமே இது இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வச்சு நீங்கள் அப்போ நீங்கள் முந்தின நாள் நைட்டு இதெல்லாம் பிரிண்ட் பண்ணி வச்சிட்டீங்களா அப்படின்னா, எங்கள் செத்த வீட்டுக்கு போகிறவங்க வந்து இதெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணி இந்த கட்சிக்காரன்ட்ட தான் போவாங்க, யாராக போவாங்களா? எனக்கு தெரிஞ்ச அப்படிலாம் யாரும் போக மாட்டாங்க. karur மாவட்ட மருத்துவ அணி, SenthilBalaji ரத்த தான கழகம், என்னெல்லாமோ பார்க்குறாங்க. எல்லாமே ப்ரீபிளான்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த எல்லாமே இப்போ நம்ம இப்போ பேசுகிறத விட சிபிஐ என்கொயரி வச்சிருக்கிறதுனால அதில் எல்லாமே வரும். அப்போ இவர் vijay மேலே ஒரு குற்றம் சொல்கிற மாதிரி இப்போ நம்ம இதை மாதிரி கேள்வி கேட்டால் இதுக்கு இவங்ககிட்ட பதில் இருக்குதா? பதிலே கிடையாது உங்ககிட்ட. ஸோ நீங்கள் வந்து தப்பிக்கிறதுக்கு பார்க்குறீங்க, ஆனால் தப்பிக்க முடியாது. நீங்கள் முந்திக்கிட்டு நீங்கள் முந்திரி கொட்டை மாதிரி நீங்கள் முந்திரிக்கிட்டு நீங்கள் பேசுறதுனால வந்து நீங்கள் தப்பிச்சிடலாம், யாரையோ சாட்டிஸ்ஃபை பண்ணல, யாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அதனால தான் வந்து உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, சிபிஐ அமைச்சதற்கான காரணமும் அதுதான்.
ஸோ மருத்துவத்துறை அமைச்சர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு சார். அதாவது 122 பேர் அகமதாபாத் விமான விபத்துல ஏற்பட்ட போது உடனடியாக எப்படி வந்துட்டு உடற்கூறாய்வு நடந்துச்சு, அது போல தான் நாங்கள் இங்கே பண்ணியிருக்கோம், எங்கள்கிட்ட வீடியோ ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்றாருல்ல சார்.
அதாவது நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் அது உங்களுக்கு நல்லா இருக்கிறீங்களா இல்லையா நீங்கள் பதில் சொன்னால், அவங்க எப்படி செஞ்சாங்க அதை நீங்கள் அவங்க கிணத்துல விழுந்தா நீங்களும் கிணத்துல விழுந்துருவீங்களா? இதெல்லாம் வந்து தவறானது. இப்போ உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி என்ன, நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இன்னொருத்தரை கையை காமிச்சு கையை காமிச்சு தப்பிக்க, அப்போ நீங்கள் தப்பிக்க தானே பார்க்குறீங்க. இப்போ நாளைக்கு காலைல இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்து நாளைக்கு காலைல அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட் நீங்களும் கொடுப்பீங்களா? அப்படி கிடையாது. நீங்கள் உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி என்ன, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, சரியில்லை, சரியாக இருக்கா, சரியாக இருக்கா, அதுக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு எங்கேயோ அங்கே நீங்கள் வந்து அமெரிக்காவை பாரு, ரஷ்யாவை பாரு, நீங்கள் வந்து அகமதாபாத்தை பாரு, அதை தேவையில்லை. இன்னைக்கு நீங்கள் தானே அதுக்கு இன்சார்ஜ், அதுக்கு நீங்கள் அந்த அந்த துறைக்கு நீங்கள் இன்சார்ஜ். அந்த உடற்கூறாய்வு எப்படி பண்ணாங்கன்னா அதுக்கு கேள்வி கேட்டால் உங்கள்கிட்ட பதில் இல்லைன்னா பதில் இல்லை தெரியலன்னு சொல்லிட்டு போங்க, உங்கள் வேலையை விட்டுட்டு போங்க, நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்கள் யாரோ ஒருத்தர் தப்பிக்கிறதுக்காக வந்து நீங்கள் இன்னொரு கவர்மெண்ட்டை பற்றி நீங்கள் பேசணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்குறான விசாரணைகள் சரியான நடக்குதா இல்லையாங்கிறத வந்து அந்த கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்துக்கிடுவாங்க. உங்கள்கிட்ட கேட்ட கேள்விக்கு பதில் இருக்குதுன்னா இருக்குதுன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். இதனால் உங்களோட கையாளாக தானே. நீங்கள் ஜென்ரலாகவே இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நடக்கிற பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வலது கால் ஆப்ரேஷன் பண்ண சொன்னா இடது கால் ஆப்ரேஷன் பண்ண, இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிகளை பார்க்கணுமா வழியா, இதை வந்து நீங்கள் வந்து ஒரு நேர்மையான ஒரு மினிஸ்டர் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் வாலண்டியராக வந்து இங்கே இப்படி நடந்தது நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண இப்போ நம்மகிட்ட அவங்க கேட்டால் பதில் சொல்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் நீங்கள் சிபிஐ என்கொயரி வரும்போது நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். 41 பேரோட உடற்கூறாய்வு நீங்கள் எப்படி வந்து ஓவர் நைட்டில் நீங்கள் பண்ணி, நீங்கள் சேலத்துலேருந்து வந்தாங்க, இந்த கதையெல்லாம் நீங்கள் வந்து சாதாரண மக்கள்கிட்ட சொல்லலாம். நீங்கள் வந்து அடுத்த என்கொயரி கமிஷனில் நீங்கள் இதெல்லாம் சொல்ல முடியாது. அது வந்து நம்புற மாதிரியே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த அந்த உச்சநீதிமன்றத்தில் அவங்களுக்கு அந்த டவுட், அந்த டவுட் அதான். அது ரெண்டு அந்த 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 பெட் அந்த உடற்கூறாய்வு பண்ணுறதுக்கான எத்தனை ஃபெசிலிட்டிஸ் இருக்குதானே கிடையாது. இன்னொன்று, உங்கள் சேலத்துலேருந்து மருத்துவர்கள் வந்தாங்க, நீங்கள் அத்தனை பேருமே ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட்டா? ஏன்னா அவ்வளோ ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட் ஒரே இடத்துல இருப்பாங்களா? இதை மாதிரி பல கேள்விகள் நமக்கு இல்லைங்க, ஜென்ரலாக மக்களுக்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு கேள்வி உங்கள்கிட்ட பதில் இல்லை, அதனால் நீங்கள் தப்பிக்கிறதுக்கு பார்க்குறீங்கிறத என்னோட என்ன அது.
முதலமைச்சரே நேரடியாக வந்து சொல்றாரு சார், தன்னோட துறையில வந்துட்டு எந்த ஒரு நிர்வாக குறைபாடுமே கிடையாது, vijay அவர்கள் தாமதமா வந்தனால தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு பதிவு பண்றாரு.
சரிங்க. இப்போ vijay அவர்கள் தாமதமாக வந்தாங்கன்னா இந்த 3 to 10 o'clock வரைக்கும் நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும். அந்த பர்மிஷன் நீங்கள் கேன்சல் பண்ண வேண்டியனா? நீங்கள் 3 to 10 o'clock sir, நீங்கள் 3 to 10 o'clock வரைக்கும் எங்களுக்கு கொடுக்க முடியாது, 3 to 5 o'clock தான் டைம். நீங்கள் அது உங்கள் கண்ட்ரோலில் தானே இருக்குது, அதை நீங்கள் ஏன் செய்யலை? நீங்கள் தானே 3 to 10 o'clockங்கிறத நீங்கள் கொடுத்தீங்களா இல்லையா? நீங்கள் கொடுத்தது ஏங்க, அதாவது நீங்கள் இவர் ஒரு அரசியல் தலைவர் தான், 50 வருஷத்துக்கு மேலே இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு மீட்டிங் போகிறீங்க, மீட்டிங் நீங்கள் 5 மணி 5 மணிக்கு நீங்கள் போயிடுறீங்களா?
எந்த தலைவர்களும் அப்படி போகிறதே கிடையாது. ஏன்னா அவங்க அதை நீங்கள் லேட்டாக வருவீங்கிறதுக்காகவே வந்து தீப்பொறி ஆர்வம் இதை மாதிரி வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது ஆபாசமாக பேசக்கூடியவங்களை எதுக்காகனா அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வச்சிருக்கிறதுக்காக நீங்கள் இதை மாதிரிலாம் உங்கள் ஹிஸ்ட்ரியெலாம் எடுத்து பார்த்தோம்னா காரி துப்புற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக இருந்துக்கிட்டு நீங்கள் அவங்க பேசக்கூடாது. இப்போ நீங்கள் உங்கள், அதாவது உங்கள் ஹோம் மினிஸ்டர் உங்கள் கையில் இருக்குது, உளவுத்துறை உங்கள் கையில் இருக்குது. சார் இது வந்து 3 to 5 o'clock நீங்கள் 2 மணி நேரம் பர்மிஷன் கொடுக்கலாம் சார், அதுக்கு மேலே வந்து அவங்க வெயிட் பண்ணோம்னா மக்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரணும். உங்களுக்கு அறிவு இல்லையா? அதாவது புதுசாக இருக்கிற கட்சி உங்களுக்கு அறிவு, உங்கள் கவர்மெண்ட்டுக்கு அறிவு இல்லை, உங்கள்கிட்ட இருக்க ஆஃபீஸர்ஸ்க்கு அறிவு இல்லையா? அவங்க சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, சார் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வெயிட் பண்ண வச்சோம்னா இவ்வளோ பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குன்னு உங்ககிட்ட படித்த அதிகாரிகள் தானே இருக்கிறாங்க, அவங்க பதில் சொல்லியிருக்கணும்ல. அதான் சொல்கிறேன், உங்களோட வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்லே கிடையாது. உங்களுக்கு பொம்மை முதல்வர் சொல்கிற காரணம் அதுதான். அங்கே அந்த karur டிஸ்ட்ரிக்டில் ஒரு படித்த அதிகாரி கிடையாதா? யாருக்குமே ஒரு புத்தி இல்லையா? நீங்கள் அப்போ 3 to 10 cancel பண்ணிட்டு sir 3 to 6 sir 3 hours வந்து ஒரு கூட்டத்தை வந்து ஹேண்டில் பண்ணலாம் சார், அதுக்கு மேலே ஹேண்டில் பண்ணோம்னா ஏதாவது ஒன்று நடந்துருங்கிறது ஒருத்தர் கூடயே தெரியாது, எல்லாருக்குமே தெரியும். நான் அதனால தான் சொல்கிறது மேன் மேட் டிசாஸ்டர். அந்த மேன் யார்? இப்போ நம்மளுடைய அதை கண்டுபிடிக்க வேண்டியதாக வந்து அந்த உச்சநீதிமன்றம் அமைச்ச குழு கட்டாயம் வந்து அது கண்டுபிடிக்கப்படும்.
சார், இப்போ சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வந்துட்டு மழைக்கால கூட்டத்தொடர் அறிவிச்சு நடந்து வந்துட்டு இருக்கு 2வது நாளாக. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இவங்களோட 2021 இவங்க அள்ளி அள்ளி கொடுத்த வாக்குறுதியில் ஒரு இன்னொரு முக்கியமான வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு வருஷத்துக்கு 100 தடவை 100 நாட்கள் சட்டசபை கூட்டத்தொடர் நடத்துவோம். ஏங்க நீங்கள் 4 வருஷத்துக்கு மொத்தமாக சேர்த்து 100 நாள் வந்திருக்கான்னு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பொய் தான் சொல்லுவீங்க. அதாவது அந்த அதிகார பவர், அதிகாரம், அந்த அதிகாரம் தனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எந்த எல்லைக்கும் போவீங்க. அதில் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு இப்போ நீங்கள் 4 நாளைக்கு நீங்கள் ஸ்கெடியூல் பண்ணிருக்கீங்க. ஏன்னா இது எனக்கு தெரிஞ்சது கடைசி கூட்டத்தொடராக இருக்குமா, அதுக்கு அடுத்து ஒன்று இருக்குமான்னு தெரியல. ஏன் இதில் ஒரு 10 நாள் வச்சு நீங்கள் தானே சொல்கிறீங்க 100 நாள் ஒரு வருஷத்துக்கு வைக்கணும்னு சொல்கிறீங்க. 100ல் 100 நாளுக்கு 4 நாளைக்கு எங்கெங்க இருக்குது டிஃப்ரென்ஸு? இந்த வருஷத்துல நீங்கள் எத்தனை நாள் வச்சிருக்கீங்க? உங்களுக்கு பயம், கூட 10 நாள் வச்சுட்டோம்னா கேள்வி கேட்டால் உங்களால் ஏற்கனவே 4 நாள் ஒரு நாள் போயிடுச்சு. உங்களால் வந்து கேள்வி கேட்டால் உங்களுக்கு பதில் உங்கள்கிட்ட எதுவுமே, ஏன்னா உங்கள்கிட்ட யாருக்கிட்டயுமே பதில் கிடையாது. இந்த பயம், எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றல, அதில் இந்த வாக்குறுதி நிறைவேற்றவே இல்லை. அது வந்து மக்களுக்கு வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பயப்படுறீங்க. நீங்கள் தைரியமாக 10 நாள் வைக்க வேண்டிய உங்கள் மேலே தப்பு இல்லை. நீங்கள் தானே சொல்கிறீங்க எங்கள் கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ 10 நாள் வைங்க, எல்லா விஷயத்தையும் பற்றி பேசுங்க. ஏன்னா கூட 2 நாள் வச்சா நம்மளை வந்து நிறைய கேள்வி கேட்டுருவாங்க, நம்மளோட குட்டு வெளிப்பட்டுருங்கிற பயத்தில் வெறும் 4 நாள் ஸ்கெடியூல் பண்ணிக்கிறீங்க. இத்தனைக்கும் ஒட்டுமொத்த மீடியாவும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்கள் ஒட்டுமொத்த கூட்டணியும் நீங்கள் வந்து கூட்டணியும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லுங்க. அப்படி எதுக்கு உங்களுக்கு நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க? நீங்கள் ஏன் பயப்பட வேண்டிய அவசியமே என்ன? நீங்கள் அவசியமே கிடையாது. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த வாக்குறுதியும் நீங்கள் நிறைவேற்றுறது கிடையாது. அதில் இந்த வாக்குறுதி ஒரு முக்கியமான வாக்குறுதி.
எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக அமளியில் ஈடுபடுறாங்க, அதனால தான் முறையாக நடத்த முடியல அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
சரி, எதிர்கட்சிகள் அமளியில் இருக்கும், நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? நீங்கள் எந்த ஒரு இதையாவது நீங்கள் எந்த ஒரு கூட்டத்தொடரையும் நீங்கள் ஒழுங்காக நடத்த விட்டுருக்கிறீங்களா? நீங்கள் வந்து வருவீங்க, கையெழுத்து போடுவீங்க, வெளிநடப்பு செய்வீங்க, இதைத்தான் நீங்கள் செஞ்சீங்க. இப்போ கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு பதில் இல்லை. இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம நேற்று என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் என்னென்ன சட்டையை கிழிச்சிக்கிட்டு ரோட்டில் போய் நின்னீங்க, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். 50 வருஷம் அரசியல் அனுபவம் உள்ளவர் வந்து சட்டை கிழிச்சு ரோட்டில் போய் அது எவ்வளோ அது அசிங்கமாக தெரியல மக்களுக்கு. உங்களை அரசியல்வாதி யாரை ஏற்றுக்கொள்வாங்களா? நீங்கள் அதெல்லாம் மீறி பொய் பித்தலாட்டம் பண்ணி ஒரு பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி கூறி நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்துட்டீங்க. இந்த பணத்தை இரட்டிப்பாக்குவாங்க, நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, அங்கங்கே ஆடு பார்த்து. இப்போ கூட ரீசெண்டாக கூட இரிடியம் மோசடிலாம் அவங்களே என்ன பண்ணால் ஆசையை தூண்டுறது. அதில் அந்த சதுரங்க வேட்டை படத்தில் வந்தது தான், நீங்கள் உங்களோட ஆசை எப்படியாவது தூண்டியது, உங்களுக்கு நான் அதை கொடுத்துட்றேன் இதை கொடுத்துட்றேன், 505 வாக்குறுதிகள் எத்தனை கொடுத்துருக்காங்க, கொடுத்து என்ன புண்ணியம், ஒன்று கூட உங்களால் நிறைவேற்ற முடியலையே. அதில் ஒரு முக்கியமானது இந்த கூட்டத்தொடர். நீங்கள் 4 வருஷத்தையும் நான் மறுபடியும் சொல்கிறேன், 4 வருஷத்துல நீங்கள் கூட்டி கவுண்ட் பண்ணி பார்த்தா கூட அந்த 100 நாள் வராது. ஆனால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி ஒரு வருஷத்துக்கு 100 நாள். இது ஒரு பொய்.
சிபிஐ உத்தரவு கூட பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு இடைக்கால உத்தரவு அப்படின்ற போல திமுக வழக்கறிஞர் ஒரு கருத்து முன்வைக்கிறார்ல சார்.
திமுகவுக்கு என்னென்னா, நம்ம அதாவது சொல்லி எப்படினாலும் பேசி சமாளிச்சிடலாம் மக்களை. மக்களுக்கு வந்து அதான் நான் பெரும்பாலும் நிறைய இடங்கள் நான் சொல்ல வரும், மக்களுக்கும் வந்து அரசியல் அறிவு அப்படிங்கிறது வந்து கம்பல்சரியாக வேணும். அதாவது எல்லாராலையும் வந்து பாலிடிக்ஸில் அவ்வளோ தூரம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமானா முடியாது. ஆனால் அந்த அரசியல் அறிவுங்கிறது வேணும். ஏன்னா அது இல்லைங்கிறதுனால தான் இவங்களாம் ஈஸியாக ஏமாத்துறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அது என்ன கிளியராக சொல்லியிருக்காங்கன்னா, இடைக்கால உத்தரவு எதுக்காகன்னா இவங்க டைம் கேட்குறாங்க, we need to submit more document. அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுறதுக்கு Supreme Court they're allowing for some time. இந்த கண்டென்ட்டை அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா தலையும் விட்டுருவாங்க வாழையும் விட்டுருவாங்க. இவங்களுக்கு எது தேவையோ அந்த ஒரு வார்த்தைகளை மட்டும்தான் கட் பண்ணிக்கிறாங்க. அதாவது இடைக்கால உத்தரவு, எதுக்கு இடைக்கால உத்தரவு, அதை நீ தெளிவாக சொல்லு. நீ படிச்சிருக்கிறல்ல, நீங்கள் வந்து நல்லா படித்தவங்க தானே, நீங்கள் எம்பியாக இருக்கிறீங்க, தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா? அந்த வார்த்தையை மட்டும் எழுதி போனால் இவங்க ஃபோக்கஸ் பண்ணுற அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடைக்கால உத்தரவு இடைக்கால உத்தரவு கூட இதை மட்டுமே இவங்க வந்து ஹைலைட் பண்ணுவாங்க. எதுக்கு இடைக்கால உத்தரவுங்க நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். நீங்கள் பர்மிஷன் கேட்குறீங்க டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறதுக்கு, அதுக்காகத்தான் பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்க. அதை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போ சப்மிட் பண்ணுற டாக்குமெண்ட்டை பொறுத்து அந்த judgement it may differ, it may vary, அதில் வேறு ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம், அவ்வளோதான். அதை வந்து அரசியல் அறிவு, அரசியல் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் சாதாரண மக்களுக்கு இது புரியாது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் இவங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்து அதை ஸ்ப்ரெட் அவுட் பண்ணுறது. இப்போ மறுபடியும் இந்த ஜட்ஜ்மெண்ட் வரத்தும் போது, ஏன்னா இப்போ நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் கிளியராக இவங்க சொல்கிறபடி அது இடைக்கால உத்தரவு அப்படின்னா அவங்க ஏங்க ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க? அவங்க டீம் ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. அதில் எந்த சேஞ்சஸும் வராதுங்கிறது நன்றாக படித்தவர்களுக்கு தெரியும், அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இது சாதாரண மக்களுக்கும் இது தெரியணும் அப்படிங்கிறத நம்மளோட எண்ணம். முதல்ல
பல சம்பவங்கள் வந்துட்டு தமிழகத்தில் நடந்ததுக்கு சிபிஐ மாத்தினாலும் அதுக்கெல்லாம் விடை கிடைக்காம இருக்கு. இந்த சம்பவத்துக்கு என்ன விடை கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, இதில் என்ன காரணம்னா, நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டை முழுக்க முழுக்க நம்மளால் நம்பவே முடியாது. ஏன்னா நான் இது ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன், ஒரு ஏடிஜிபி, அமுதா ஐஏஎஸ் அந்த அவங்கெல்லாம் வந்து இருக்கிறதுலே ஹையர் அஃபீஷியல்ஸ் பேசுகிற அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க, எதுவுமே நடக்கலைன்னா அப்போ அதுக்கு கீழே உள்ள அதிகாரிகள் விசாரித்தா நடக்காது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் tamilnadu ட்டில் இந்த ஒரு என்கொயரி நடந்ததுன்னா எதுவுமே நடக்காது. அட்லீஸ்ட் இது அவுட் ஆஃப் tamilnadu, நீங்கள் உச்சநீதிமன்றத்தோட ஒரு முன்னாள் நீதிபதி அவரோட தலைமையில் நடக்கும்போது இது நடக்கலாம். ஏன்னா இங்கே வந்து 0%, அங்கே வந்து அந்த சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்குங்கிறத நான் வந்து 100% நடந்துருங்களான்னா அந்த இதுக்கு நான் வரல. இங்கே நடந்தாலும் அந்த 0%, ஆனால் இதை கம்பேர் பண்ணும்போது அதோட சக்ஸஸ் ரேட்டுங்கிறது வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எண்ணம். அதில்
vijay தரப்பு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு குழு அமைச்சு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திக்கிறதுக்கு இடம் கிடைக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. vijay அடுத்த கட்டமாக அரசியல் என்ன செய்ய இருக்கிறார்?
இல்லை, அதாவது இவங்களுக்கு என்னென்னா, ஒரு கட்சி நல்லா வளர்ந்து வரணும். எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு போகும்போது இவங்களுக்கு என்னென்ன ட்ரபுள் கொடுத்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் மீறி தான் வந்து அவர் வந்தார். ஏன்னா அவ்வளோ மக்கள் எழுச்சி அவருக்கு இருந்தது. இப்போ அதுக்காக நம்ம எம்ஜிஆர் ஈக்குவலாக நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்களான்னு கேட்காதீங்க, அது வேற. நான் என்ன சொல்றேன்னா, அந்த கட்சியை விட்டு ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் கட்சி இவங்களுக்கு எதிராக ஒருத்தவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்க, களமாட தயாராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களை கெடுக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு எல்லா வேலைகளையும் இவங்க செய்வாங்க. அதையே தான் vijay அவர்களுக்கு அவங்க செய்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் அவர் வரணும். ஏன்னா நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் மக்களை சந்திப்போம், டைம் பாஸ்க்கு அதை அந்த பாலிடிக்ஸ் எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச அவர் மறந்துடுவார் இனிமே. ஏன்னா இது வரைக்கும் அவர் பண்ணின பாலிடிக்ஸுக்கும் அந்த karur ட்ராஜடிக்கு அப்புறம் வந்து அவருக்கே தெரியும் பாலிடிக்ஸுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்கிறது அவர் கட்டாயம் உணர்ந்திருப்பார். நம்ம வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டு போகலாம் என்னைக்கே அவர் அதுக்கு வந்து இனிமேல் இப்போ அவர் மனதளவுலையும் வந்து தயாராகிருப்பார். ஏன்னா இது வந்து இந்த பாலிடிக்ஸ் செட் ஆகாது, அப்போ நம்ம இவங்ககிட்ட பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் தாண்டி வரணும். ஏன்னா இவங்க அந்த ட்ரபிள் கொடுக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு கொடுத்த ட்ரபிளை விட இவங்களுக்கு வந்து எங்கே இவங்களுக்கு வந்து மக்கள் கூட்டம் அதிகமாகுது, எங்கே போனாலும் என்ன சொல்ற எதிர்பார்த்ததை விட அதிகமாக வரும்போது அதை கண்ட்ரோல் பண்ணணும், அதை வந்து எதை கெடுக்கணுங்கிறக்காக SenthilBalaji மூலம் செய்யப்பட்ட வேலைகள் தான் இதுங்கிறதா நம்மளுடைய குற்றச்சாட்டு. ஆனால் இதெல்லாம் தாண்டி வந்து தான் அவர் மனதளவுலையும் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 41 பேர் இறந்துருக்குறாங்க. இந்த இடத்துல நம்ம அரசியல் பேசுறதுக்கு விரும்பலை, ஏன்னா அவர் அது சரியாக இருக்காது. ஆனால் அந்த அரசியல் அவர் அரசியல் என்னங்கிறத அவர் புரிஞ்சிருப்பார். இந்த நேரத்தில் வந்து அரசியல் என்ன, யார் உண்மையானவங்க, யார் வந்து நம்ம உறுதுணையாக இருப்பாங்க ஒரு கஷ்ட காலத்தில், இதுலேருந்து எப்படி வெளியே வரணுங்கிறது வந்து அவரும் கற்றுக்கணும். இனிமேல் அது என்றைக்குமே நடக்கக்கூடாது. இந்த கூட்டத்தை ஹேண்டில் பண்ணணும்னா நீங்கள் அதை விட நீங்கள் ஒருபடி மேலே வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா இவங்க வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டி, 50 வருஷத்துக்கு மேலே வந்து இவங்க எல்லா கட்சிகளையும் பார்த்துட்டாங்க, எல்லா அடக்குமுறைகளையும் பார்த்துருக்குறாங்க. அதனால் வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டி. இப்போ அவங்களால என்னென்ன வழிகளை கெடுதல் பண்ண முடியுமோ அத்தனையும் அவங்க செய்யத்தான் செய்வாங்க. அனைத்து விஷயங்களையும் அரசியல் வந்து அவங்க பண்ணத்தான் செய்வாங்க. அது வந்து ஒரு நாளும் வந்து அவங்க விடமெல்லாம் மாட்டாங்க. ஏன்னா ஆழ்துளை கிணறுல குழந்தை விழுந்ததே வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் 10 நாளைக்கு போட்டு அரசியல் பண்ணினவங்க இவங்க. சட்டையை கிழிச்சிட்டு தானே தனக்கு தானே சட்டை கிழிச்சிட்டு கிழிச்சிட்டு போனாங்க. இதெல்லாம் வந்து இதை வச்சு அரசியல் பண்ணி ஒரு பேட் நேம் கிரியேட் பண்ண முயற்சி பண்ணி இப்போ பேட் நேம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா dmk கவர்மெண்ட்டுக்கு தான். அவங்களால எங்கேயுமே தப்பிக்க முடியாது, எந்த இடத்துலையுமே தப்பிக்க முடியாது. ஏன்னா அது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் அது வெளியே வரதான். ஏன்னா சாதாரண மக்கள் அதை கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு பதில், இன்னும் சொல்கிற பதில் கிடையாது. மா சுப்பிரமணியன் உங்கள்கிட்ட நேரடியாக கேட்ட கேள்விக்கு நீங்கள் எங்கேயோ அகமதாபாத்தை பற்றி நீங்கள் பேசணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ அதனால் அது அவரும் வந்து மனதளவில் புரிஞ்சு அடுத்த லெவலுக்கு வரணும். ஏன்னா இன்னொன்று அரசியலுக்கு யாராவது வர்றாங்க அப்படின்னா இவர் வரக்கூடாது, அவர் வரக்கூடாது, நாங்கள் மட்டுமே ஆட்சி செய்யணுங்கிற புத்தியில் அந்த புத்தி தான் dmk இருக்குது. காலங்காலமாக ஏன்னா நான் என் பையன், என் பையனுக்கு அப்புறம் அவன் பையன், இந்த எண்ணம் இருக்குது. வேற யாரும் புதுசாக வந்துடக்கூடாது. ஸோ அதை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதெல்லாம் தாண்டி அவர் வரணுங்கிறதா நம்மளுடைய இது.
சிபிஐ உத்தரவிட்ட உடனே பார்த்தீங்கன்னா தவெக வந்துட்டு பாஜகவுடன் அடிபணிந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்ப சொல்லிப்பாரு கொள்கை எதிரி அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறாங்களா சார், எப்படி சார் பாக்குறது?
சிபிஐ உத்தரவு வந்துருச்சு. அதான் சொல்ல, நீங்கள் வந்து இந்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் வந்து நீங்கள் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிகளை கொண்டு வராதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் இவங்க dmk வந்து இவங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்து செந்தில்குமார் அவர் கொடுத்தோடனே அந்த சன் நியூஸ் அவங்களோட நியூஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் நேற்று நீங்கள் போட வேண்டியதானே, அந்த தைரியம் உங்களுக்கு எங்கே போச்சு? உங்களுக்கு சாதகமாக வந்தால் அதை வந்து நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. உங்களுக்கு சாதகமாக வரலன்னா அதுக்கு என்னென்ன கண்ணு காது மூக்கு வச்சு எல்லா கதையும் கட்டி நீங்கள் கலந்து பேசுகிறீங்க. சரி, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கொள்கை எதுவும் கேட்கல. நீங்கள் 1999 நீங்கள் எதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் திமுக ஏன் வந்து பிஜேபியோட சேர்ந்து அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
அரசியலில் எது வேணால் நடக்கலாம், நாளைக்கு காலை என்ன நடக்குன்னு யாருமே சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் வந்து ஒரு காலத்தில் கொத்தடிமையாக இருந்தீங்களா பிஜேபிக்கு? அப்போ நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும். நீ கொத்தடிமையாக இருந்தது உண்மை அப்படின்னா நான் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நீ கொத்தடிமை 99லேருந்து 2004 வரைக்கும் நீங்கள் வந்து மினிஸ்ட்ரியில் இருந்திருக்கிறீங்க. அன்னைக்கு வந்து கருணாநிதி அவர்கள் வந்து பிஜேபி பற்றி எவ்வளவோ பேசியிருக்கிறார். அதாவது என்ன சொல்கிறேன், நாங்கள் தவறாக புரிந்து கொண்டு அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து ஒரு நல்ல அமைப்பு, மக்களுக்கு உதவக்கூடிய அமைப்பு நாங்கள் சொல்லலைங்க, உங்கள் தலைவர் தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அன்னைக்கு கொத்தடிமையாக இருந்தது உண்மை அப்படின்னா அந்த அப்படி நீங்கள் ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம இதை சொல்லலாம். அதான் நீங்கள் உங்களுடைய கடந்த காலத்தை நீங்கள் பாருங்கள். அதெல்லாம் பார்க்குறது கிடையாது. உடனே இவங்க கொள்கை எதிரியா இவங்க சேர்ந்துட்டாங்களா, சேர்ந்தாங்களா சேரல, உனக்கு என்ன பயம்னா நீ தோத்துருவ, தோக்கத்தான் போகிற. அந்த பயத்துலேருந்து வர வார்த்தைகள் தான் இது. ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு சிபிஐனாலும் பயந்தான், சென்ட்ரல் ஏஜென்சிஸ் யார் வந்தாலும் பயந்தான். இப்போ இவங்களுக்கு என்னென்னா இப்போ எல்லா திருமண பக்கமெல்லாம் பயம். யாரோ ஏன்னா நம்மளை விட்டு யாரும் கூட்டணி விட்டு யாரும் வெளியே போயிடுவாங்களோ, நமக்கு எதிராக வந்துருவாங்களோ, மறுபடியும் சொல்லி டெபாசிட் கூட வாங்காது இவங்களை வந்து என்ன சொல்கிறது, 91ல் வந்து திமுக ஒரு 2 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. அது அந்த 2 சீட்டு கூட இந்த இடம் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி தான் அப்கமிங் எலெக்ஷனில்.
சார், நேற்று உச்சநீதிமன்றத்தில் 100 வழக்கு வந்துட்டு விசாரணைக்கு வந்துச்சு. அதாவது அமலாக்கத்துறை டாஸ்மாக் வழக்கு, டாஸ்மாக் போயிட்டு எப்படி சோதனை நடத்துனீங்க அப்படின்ற மாதிரி நீதிபதி வந்துட்டு கேள்வியெல்லாம் எழுப்பினாங்க. இதை வந்துட்டு வெற்றிகரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க திமுக சார்.
அதான் நான் சொல்ல வந்தேன். அதாவது இவங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்தது அப்படின்னா அதை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இவங்களுக்கு எதிராக வந்தது இவங்க எங்கேயுமே காமிக்க மாட்டாங்க. நான் அதனால தான் நம்ம முதல்ல இருந்தே சொல்கிறேன் வந்து உச்சநீதிமன்றம் இந்த கட்சிக்கு சார்ந்தது. இப்போ நீங்கள் இவங்க சிபி நீங்கள் முதல்ல வந்தோடனே கேட்டீங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஆதரவாக கொடுத்துக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அப்போ இது வந்து நம்ம திமுக ஆதரவாக கொடுத்தீங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? ஸோ அப்படி நம்ம வந்து பேசவே கூடாது அப்படிங்கிறத என்னோட எண்ணம். அந்த சிந்தனை யாருக்குமே வரக்கூடாது. அது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஏஜென்சி, அவங்க வந்து தனிப்பட்ட அது ஒரு தனிப்பட்ட அதிகாரம் கொண்டது. அப்போ அவங்க முன்னாடி இருக்கிற எவிடன்சஸோ என்ன பிரச்சனைகளோ அதை அந்த டாக்குமெண்ட்ஸை வச்சு தான் அவங்க பேசுகிறாங்க. அவங்களுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மேலே ஒரு அதிருப்தி, நீங்கள் வந்து இதை மாதிரி உள்ளே போனீங்க அப்படின்னா வந்து அந்த சுயாட்சிங்கிறது பாதிக்கப்படுமா? இப்போவும் அவங்க கேள்விகள் தான் வச்சிருக்காங்க. இன்னும் ஜட்ஜ்மெண்ட் ஃபுல் ஜட்ஜ்மெண்ட்லாம் இப்போ டெம்பரவரியாக தடையில தான் இருக்குது. இன்னும் வந்து அவங்களுக்கு இன்னும் ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் இனிமேல் தான் நம்ம வரும். ஸோ அது வரும்போது நம்ம அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். நாங்கள் வந்து உச்சநீதிமன்றம் உடனடியாக வந்து திமுக சாதகமாக கொடுத்துட்டுன்னா நாங்கள் சொல்ல போகிறதெல்லாம் கிடையாது. முதல்ல நீங்கள் வந்து ஹைகோர்ட்டையும் சுப்ரீம் கோர்ட்டை நீங்கள் மதிக்கணும். உங்களுக்கு நமக்கு சாதகமாக வரும்போது மட்டும் மதிக்கிற அந்த எண்ணத்துலேருந்து இவங்க வெளியே வரணும். இந்த தவறான தகவல்களை பரப்புறது, இவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு அப்படின்னா 2 நிமிஷத்துக்கு கூட அவங்களோட, ஏன்னா அவங்கள்ட்ட மீடியாங்கிறது பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை வந்து நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் மற்ற பார்ட்டிகள் இருக்கிற விட அவங்களோட மீடியா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை வந்து அந்த பொய்யை பரப்புறதுக்கு வந்து அவங்க ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் போய் ஈஸியாக போய் சேர்ந்துருது. அப்போ அந்த மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு வந்து உண்மை எது பொய் எதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸோ அதை வந்து கற்றுக்கணும். அதாவது ஒரு அரசியலையும் சாதாரண மக்களும் கற்றுக்கணும். இது வந்து அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறோம் அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அது வந்து ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் வரல, அது இன்னொரு இடைக்கால தடையில் நீடிக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் வரும். ஏன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, சார் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்குது, கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ பணம் வந்து விளையாடி இருக்குது, இது எப்படி நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? இவங்க நம்ம அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சைட்லேருந்து அவங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ஏன் போறீங்கன்னா அவங்க காரணத்தை அடுக்குறாங்க. இவ்வளோ அதாவது வெளிநாட்டு மதுபானங்கள் விற்கக்கூடாதுன்னு இருக்குது, அனுமதி இல்லாத மதுபானங்களை நீங்கள் விற்கிறீங்க, எல்லா இடத்துலையுமே ஊழல் வந்து தலைவிரிச்சு ஆடி இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி எங்களுக்கு நடக்கும்போது நாங்கள் எப்படி நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுங்கிறதா இவங்களோட கேள்வி. அப்போ அந்த கேள்வி கேட்டது இவங்க எங்கேயா சொல்லியிருக்கிறாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அதான் சொல்கிறல, இவங்க வந்து எந்த இடத்துலையுமே தலையை விட்டுருவாங்க, வாழை விட்டுருவாங்க. அவங்களுக்கு தேவையான கண்டென்ட்டை மட்டும் எடுத்து அதை மட்டும் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அது பொய் அப்படின்னு. இப்போ வில்சன் அவருக்கு தெரியாதா? அது ஒரு படித்த ஒரு வக்கீல் தானே, எங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாதாடுறீங்கன்னா நீங்கள் அவ்வளோ ஒன்றுமே தெரியாமலே அங்கே போய் நிற்க முடியாது. அப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சே தான் நீங்கள் வந்து அந்த ஃபால்ஸ், இந்த பொய்யான செய்திகளை பரப்புறீங்க. அதுக்குண்டான பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க.